Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் குடைமிளகாய் வச்சு ஒரு கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதிக மசாலா இல்லாமல் எதையும் வதக்கி அரைக்காமல் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி, பத்து பல் பூண்டு, மூணு தக்காளி, கொஞ்சம் தேங்காய், கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம தேங்காய் வேர்க்கடலை எல்லாம் சேர்க்கறதுனால கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். அடுத்து ஒரு பவுலில் அரை கப் புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. இது நாலு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இதில் சேர்த்துருக்கிற தனியாத்தூள், தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா எல்லாமே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணதான். ரெசிபி நம்ம சேனல்லே ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு குடமிளகாயை இந்த மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு சேர்க்கும்போது கிரேவி நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. கடாயில் மீதி இருக்குல்ல, அதே எண்ணெயில் நம்ம வெங்காயம் வதக்கிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இது வேறு நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு கிரேவி நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதில் நம்ம சேர்த்துருக்கிற இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாமே பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். ஸோ அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் கிரேவி நல்லாவே வதங்கி வந்திருக்கு. அதே சமயத்தில் இது கலர் பார்த்திங்கன்னா நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இது கூட நம்ம தயிரில் கலந்து வச்சுருந்தோம்ல மசாலா, அதை சேர்த்துக்கலாம். இதுலேயும் நம்ம சேர்த்துருக்கிற மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாத்தோட பச்சை வாசனையும் போகணும். அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இதில் வேர்க்கடலை, தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கனால அடிப்பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து கலந்து வச்சுருந்தோம்ல, அந்த கப்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு நான் சேர்த்துருக்கேன். கூடவே இன்னுமே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவி எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கிற குடமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குடமிளகாய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மூடி போட்டு மூடி பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இடையிடையே எடுத்து நம்ம கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பத்து நிமிஷம் போல் ஆகியிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. ஃபைனலாக இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான குடைமிளகாய் கிரேவி ரெடி பண்ணியிருக்கோம். இது சப்பாத்தி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் இந்த கிரேவி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.